உங்களுக்கு
அதை விட சீமான் பேச்சு வந்து எங்களுக்கு முழுக்க முழுக்க பிடிக்கும்.
பிடிச்சிருக்கு, பிடிக்கும்.
ஏன்னா அவருடைய வந்துட்டு கொள்கையும் அவருடைய இது வந்து நாங்க ஏத்துக்கிறோம். இவங்க ஏன்னா இவங்க வந்து எல்லாமே பிக்கல் போடுங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷன், நேர்மையான ஆளு. 10 ரூபாய் இன்னி வரையில வாங்கினா சரி, அவர் மேல ஒரு குற்றச்சாட்டம் இன்னி வரையில இருந்தது இல்லை. ஏன் இருந்தது இல்லைங்களா? அது அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு அவர் பேச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எந்த உடைய தலைவருடைய பேச்சு உங்களை வந்து நல்லா கவர்ந்திருக்கு?
இது வரைக்கும் நான் எந்த பேட்டி அந்த அளவுக்கு விறுவிறுப்பா பார்க்கல.
யாரையும் பார்த்தது இல்ல. ஒரு குத்து மதிப்பா இந்த தலைவருடைய பேச்சு.
தங்கபாலு பேச்சு நல்லா அந்த டிரான்ஸ்லேட் பண்ணார்ல, அது மீமா போயிட்டு இருந்தது, அது நல்லா காமெடியா இருந்தது. யார் பேச்சுன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி சிஎம், அவர் பேச்சு தான் கொஞ்சம் கலீஜா இருக்கு. காது ஜவ்வு கிளின்றாரு, அது ஒரு நாகரிகம் இல்லாத மாதிரி இருக்கு. ரெண்டாவது நம்ம விஜயகாந்த் ஒய்ஃப் பிரேமலதா, அவங்க கொஞ்சம் லோக்கலா பேசுறாங்க.
லோக்கலா
மேடை நாகரிகம் தேவைப்படுது. ரெண்டாவது தமிழகத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் பேச்சு கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பா இருக்கு.
தலைவருங்களே பேசுறாங்க. இதுல யார் பேச்சு உங்களுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்குது? யாரு பேச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது? யாரு பேச்சு காமெடியா இருக்குது?
யாரு தான் ரசிக்கிற மாதிரி பேசுறாங்க? எல்லார் பேச்சுமே இன்னைக்கு ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, நைட்டு ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு, இப்படிதான் பேசுறாங்க.
காமெடியா இருக்குதுன்றீங்களா?
பேசுனா அரசியல் எல்லாம் சகசங்கிறாங்க.
காமெடியா இருக்கிற மாதிரி இருக்குது.
காமெடினாக்கா இவரு தான் சொல்லணும், எடப்பாடி தான் சொல்லணும்.
காமெடியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மினிஸ்டரும் வந்து ஒவ்வொரு சின்னத்துலயும் கேட்கும்போது தவறுதெல்லாம் பேச்செல்லாம் நிறைய இருக்கிறாங்க. குறிப்பிட்டு யாரையும் பேர் சொல்றது மாதிரி இல்லைங்க சார்.
அதெல்லாம் காமெடியா இருக்கு.
காமெடியா இருக்கு நிறைய.
இப்ப நான் அவங்களுக்கே வந்து தெரியல, மாம்பழத்துக்கு பதில் வந்து ஆப்பிள் சொல்றாங்க. அதனால ஒரு கட்சி அவங்களாம்.
இல்ல, அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது வந்து
மாத்தி மாத்தி பேசுறாங்க. எந்த சின்னமே தெரியாத பேசுறாங்க. ஒருத்தர் ஆப்பிள் மாம்பழம்ன்றாங்க.
அது இல்லம்மா, கட்சி தலைவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க கட்சி தலைவருக்கு,
என் கட்சி தலைவருக்கு ஓபிஎஸ் தான் வரணும்ன்ற.
அவங்க கருத்து என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
கட்சினா ஏதோ நடந்தது, அம்மா இருந்த மாதிரி ஒரு நல்லதை செய்யுங்க ஐயா. நம்ம கட்சி வளரணும், நம்ம கட்சி தோல்வி ஆகக்கூடாது. பொம்பளை புடவை கட்டணும் ஜெயிச்சா நீங்க ஆம்பளை இருக்கிறீங்க, அடி ஒரு வாக்கில பட்டு நல்லபடி செய்யுங்க.
காமெடி பண்றது வந்து ஸ்டாலின் தான். ஸ்டாலின் நல்லா காமெடி பண்றாரு.
கமலஹாசனோட பேச்சுல வந்து மோடி எதிர்ப்பு இல்ல. மக்கள் எதுக்கு அந்த 5 வருஷத்துல எந்த பாதிப்பு அதிகமா இருந்ததோ அந்த மோடி எதிர்ப்பு இல்ல.
யாருடைய பேச்சுமே பிடிக்கல. எங்க இன்னும் யார் என்ன பேசுனாங்க? அவரு ஸ்டாலின் வந்து பேசுவாரு, ஓபிஎஸ் பேசினாரு இங்க. அவர் தரப்பு நியாயத்தெல்லாம் அவர் அப்போ சொன்னாரு. கூட நான் ரசிச்சு இது வரைக்கும் கேட்கல, கேட்டதே கிடையாது. உண்மையிலேயே தான். அப்பெல்லாம் பழைய அந்த வேட்பாளராக இருந்தாங்க, அப்பெல்லாம் நல்லா பேசுவாங்க. இப்ப அப்படி பேசுறவன் அப்படி இப்படி சாஞ்சிடறான், இப்படி பேசுறவன் அப்படி சாஞ்சிடறான். எங்க இருக்கிறாங்க? நேற்று வரைக்கும் திட்டினவெல்லாம் ஒன்னா சேர்ந்துடுறான். எந்த ஒரு அந்த பழச இதெல்லாம் கிடையாது இப்போ.
சரிங்க. இப்ப இருக்கிற அரசியல் தலைவருங்களுக்கு நீங்க எதனா கருத்து சொல்ல விரும்புறீங்க?
நல்லது, யார் வந்தாலும் நாட்டுக்கு விலைவாசியை குறைச்சி நல்லது நினைச்சு முடிஞ்ச அளவு இந்த கல்வியை வந்து வியாபாரமா இல்லாம கல்வியை இலவசம் பண்ணா நல்லா இருக்கும்.
குறிப்பிட்டு ஒரு
தனியார் பண்ண வேண்டிய ஒயின் ஷாப்பை கவர்மெண்ட் எடுத்து நடத்த வேண்டிய கல்வித்துறை தனியார் பண்றாங்க பாரு, அதுதான் கஷ்டம்.
கமலஹாசன் பேச்சு கொஞ்சம் எனக்கு பிடிக்கும்.
பிடிச்சிருக்கு.
கருத்தை சொல்லலாம்.
மக்களை வந்து துன்புறுத்தாம அவங்க நேர்மை, அவங்க வந்து அவங்க உழைப்பை வச்சு அவங்க தான் ஊதியம் தீர்த்துறாங்க. அவங்க வேலை செய்யறாங்க, அவங்க சமுதாயத்தை அவங்களே தான் காப்பாத்துறாங்க.
அதான் எந்த கட்சி தலைவருக்கு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
மோடிக்கு ஃபர்ஸ்ட் போடாதீங்க.
சரி, ஓகே ஓகே, thank you.
சொல்லிட்டாங்க.
டிவியில மேடையெல்லாம் பேசுறாங்க இல்லையா, அவங்களுடைய பேச்சுல எந்த கட்சி தலைவருடைய பேச்சு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது?
ஸ்டாலின் தான் பேசுறது நல்லா இருக்கு.
அவருக்கு அது பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருக்கு, பிடிக்கல? ரொம்ப பிடிச்சிருக்குங்களா? ஏன் பிடிச்சிருக்கு? டோட்டலாவே கட்சி தலைவர்கள்லாம் பிரச்சாரம் பண்ணும்போது பேசுறாங்க இல்லையா?
ஸ்டாலின் பேச்சு
ஸ்டாலின் பேச்சு முழுமையா பிடிக்கும்.
பிடிச்சிருக்குங்களா?
அவர் பேச்சு உங்களுக்கு ஏன் பிடிச்சிருக்குது? ஏன்னா சொல்ல முடியுமா?
சப்ஜெக்ட் எல்லாம் சொல்றாரு இல்லையா, வருங்கால சப்ஜெக்ட் எல்லாம்.
ஒன்னு ரெண்டு சொல்ல முடியுமா? எதனா ஒன்னு ரெண்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துங்களா எதனா சொல்ல முடியுமா?
மகளிருக்கு போர்க்கால உதவி.
அது அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க இல்லையா?
நீ என்னடா சொல்றது, இப்ப மட்டும் வாங்காத இருக்கிறாங்களா?
கமல்ஹாசன் நல்லா பேசுறாரு, பிடிச்சிருக்கு.
வைகோ வந்து நல்லா பேசுவாரு. ஆனா ஏனோ தெரியல, இப்ப அவருக்கு தகுந்த மேடை அமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதான்னு தெரியல. இப்ப வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான கருத்தை ஸ்டாலின் அவர்கள் தான் எடுத்து வச்சு சொல்றாரு.
ஓவரால் எனக்கு நரேந்திர மோடி ஸ்பீச் பிடிச்சிருக்கு.
இல்லைன்றீங்களா?
பிடிச்சிருக்கு.
எல்லாருடைய பேச்சும்
நரேந்திர மோடி, எஸ்பெஷலி நரேந்திர மோடியோட ஸ்பீச் மத்திய அரசுல.
அது மத்திய அரசுல.
தென் மாநிலத்துல வந்து கரெக்டா பேசுனா எடப்பாடி கூட நல்லா தான் பேசுறாப்ல.
ஸ்டாலின் வந்து நல்லா தான் பேசிட்டு இருக்காரு.
பேச்சு திறமையில வந்து ஸ்டாலின் இருக்குது, நல்ல பேச்சு ஆற்றல் இது. அவங்க அப்பாவோட இது.
தினகரன் நல்லா பேசுறாரு.
பேச்சு நல்லா பிடிச்சிருக்கு உங்களுக்கு? பிடிச்சிருக்கு.
ஒட்டுமொத்த அரசியல் மேடையில கரெக்டான தமிழ் நடையில பேசணும். அந்த நடை வந்து ஒரு முதலமைச்சருக்கான அழகே இல்ல.
இல்ல,
அந்த நடை இல்ல, பேச்சே இல்ல.
பேச்சே இல்ல.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.